ஒரு பக்கம் Tamilnadu அரசு செய்ததை தனிநபர்களின் சாதனைகளாகவும் தனிநபர்களின் தவறுகளை Tamilnadu அரசினுடைய தவறுகளாகவும் மாற்றி சித்தரிக்கின்ற போக்கை RSS தொடர்ந்து கையாண்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நடக்கக்கூடிய சாதி கலவரங்களாக இருக்கட்டும், கொடுமைகளாக இருக்கட்டும், இதற்கு பின்னாலும் RSS கொடுங்கரங்கள் படர்ந்திருக்கின்றன. Indian knowledge system, Vedic knowledge system, பாரம்பரியத்தை மீட்டெடுப்போம், வரலாற்றை நோக்கி போவோம் என்று பழமைவாதத்தில் மக்களை சிந்திக்க வைத்து வெறிபிடித்தவர்களாக மக்களை மாற்றுகின்ற ஒரு தேசியவாத வேலையை இவர்கள் செய்து கொண்டிருக்கும் பொழுது இதற்கு எதிராக the last bastion for democracy என்று சொல்லுகின்ற வகையில் Tamilnadu அரசு, Tamilnadu மக்கள் இன்றைக்கு நிற்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் MKStalin அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய முன்னெடுப்புகள். அவர் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முன்னெடுப்புகளும் இந்த ஒன்றிய அரசாங்கத்திற்கு பெரிய புகைச்சலை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. ஒரு பழங்குடியின மாணவியை IIT தேர்வுக்கு படிக்க வைத்து சென்னை IITக்கு அனுப்பி இருக்கிறார். ஒரு பழங்குடியின மாணவரை NITக்கு அனுப்பி இருக்கிறார். ஒரு பழங்குடியின மாணவியை JNUக்கு அனுப்பி இருக்கிறார். இந்தியா முழுவதும் 500க்கும் மேற்பட்ட கல்வி நிறுவனங்களில் Tamilnadu அரசாங்கத்தின் சார்பில் பயிற்சி அளிக்கப்பட்ட மாணவர்கள் இன்றைக்கு பல பேர் போய் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். சர்வதேச அளவில் இந்த பயிற்சியை பெறுகிறார்கள். நான் முதல்வன் திட்டத்தின் கீழே பயிற்சி பெறுவதற்காக லண்டனுக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். Tamilnadu அரசு பொறியியல் கல்லூரியில் இதற்கு முன்பு அரசு பள்ளியில் படித்து வந்த மாணவர்கள். இப்படி ஒவ்வொரு திட்டமும் பாஜக எது நடக்கக்கூடாது என்று நினைக்கிறதோ, உலக அறிவு இருக்கக்கூடாது என்று நினைக்கிறது, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவரே கைபிடித்து உலக அளவிற்கு கூட்டிட்டு போகிறார். பல்கலைக்கழகங்கள் முடித்துவிட்டு வேலை இல்லாமல் மாடு மேய்க்க வேண்டும் என்றும் அவர்கள் குலக்கல்வியை செய்ய வேண்டும் என்றும் ஒன்றிய அரசு விரும்புகிறது. ஆனால் நம்முடைய தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா அவர்கள் உலக அளவில் இருக்கக்கூடிய பல்வேறு முதலீடுகளை தமிழ்நாட்டிற்கு கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறார். உலக அளவில் சென்று ஆய்வுகளை மேற்கொள்ளுகிறார். தமிழர்கள் எப்படி இவ்வளவு காலம் சுயமரியாதையோடு வாழ்ந்தோமோ இன்னும் அதிக கண்ணியத்தோடு, இன்னும் அதிக மதிப்போடு நாம் வாழ்வதற்கு தேவையான எல்லா முதலீடுகளையும், எல்லா முக்கியமான அடிப்படைகளையும் கட்டமைப்புகளையும் உருவாக்குகின்ற வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதே போலதான் ஒவ்வொரு துறையிலும் வெவ்வேறு திட்டங்கள் தமிழர்களுடைய சுயமரியாதையை காப்பதற்காக, கண்ணியமான வாழ்வை காப்பதற்காக இன்றைக்கு உருவாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.